26ல யார் முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
விஜய் தான் வருவார்.
விஜய் தான். ஏன்?
அது அவ்வளோதான், அது ஒரு நம்பிக்கை, அவள் தான். அவர் தான் வரணும், அவர் தான் வருவார், வந்தால் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை, அவள் தான்.
எப்படி நான் இவ்வளோ நாள் ஒரு சினிமா நடிகராக இருந்திருக்காரு, எப்படி அந்த நம்பிக்கை வருது உங்களுக்கு?
அது நம்ம அந்த படங்கள்லாம் பார்த்து பார்த்து, அது இல்லாமல் வந்து நிறையா நம்ம வந்து பார்க்குறோம்ல, யூடியூப்ல நிறைய பார்க்குறோம். அவர் பண்ண ஹெல்ப்ஸு, இல்லாதவங்க ஆதரவு பண்ணுறது, இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் பண்ணுறது, அந்த புக்ஸு, நோட்ஸு, அந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டம்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அதனால் அவர் வருவார் கண்டிப்பாக தெரியும்.
சரியான அரசியல் பாதையில போயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக போயிட்டுருக்கோம்.
26ல வெற்றி யார் பெறுவான்னு நினைக்கிறீங்க? யார் முதலமைச்சர் ஆவான்னு நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கிற சூழ்நிலை வச்சு பார்க்கும்பொழுது கரண்ட் சிஎம் ஸ்டாலின் சார் தான் வருவாருன்னு நினைக்கிறேன்.
என்ன காரணம்?
இப்போ இருக்கிற ஆட்சியில் பல மற்ற மக்களுக்கு பல நன்மையான விஷயங்களும் காரியங்களும் யூஸ்ஃபுல்லான இது செய்கிறாருன்ற நம்பிக்கை இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த இலவச பேருந்து திட்டம், மாணவ மாணவிகளுக்கு அந்த உதவித்தொகை கொடுக்கறது, இது பெரும்பாலும் இப்போ நிறைய பேருக்கு பெரும் பயனுள்ள ஒரு திட்டமாக இது இருக்குது. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் ஓரளவுக்கு இவங்கள வருவாங்கன்ற ஒரு எண்ணம், வரணுன்ற ஒரு எண்ணமும் இருக்குது.
இப்போ மாற்றம்னு சில அரசியல் இருக்குங்க, விஜய், சீமான், உங்களுக்குலாம் வாய்ப்பு கொடுக்கலாம் நினைக்கிறீங்க?
இருக்குது இருக்குது இருக்குது. வாய்ப்பு கொடுன்னு சொல்கிறத விட அவங்களோட இப்போ விஜய் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொள்கை அளவில் எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குற அளவில் அவங்களுடைய கொள்கை திட்டங்கள் எதுவுமே இல்லை. இது ஒரு சினிமா முகத்துக்காக போகிற மாதிரியான ஒரு இதுதான் இருக்குது அவங்களை பொறுத்த வரைக்கும்.
சீமானுக்கு
சீமான் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு அரசியல் நோக்கியே போகிற மாதிரி இருக்கு தவிர வேறு ஆமாம், அவர் கொள்கை அதுதான்.
இல்லை, அவர் கொள்கை அதுதானே
பட் ஆனால் மக்களை, பெரும்பாலான மக்களை அனுசரித்து போகக்கூடிய ஒரு இது இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணலை. தனி.
அப்படின்றீங்க. விஜய்க்கு 2026 வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்னும் நிறைய எஃபர்ட் போடணும். நிறைய எஃபர்ட் போட்டு இன்னும் பப்ளிக் நிறையா மீட் பண்ணி அவரோட பாலிசிஸ் என்ன, அவர் வந்து என்ன சேஞ்ச் கொடுப்பாரு அப்படிங்கிறத இன்னும் கிளியராக சொன்னாருன்னா மக்கள் அதை ஏற்றுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது.
இப்போ சமீபத்தில் நடந்த அந்த கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் அந்த மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை அவர் வந்து பனையூருக்கு கூப்பிட்டு பேசுறாரு இல்லையா, அது எப்படி பாக்குறீங்க? அது சரி நினைக்கிறீங்க, தவறுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது சரி தவறுங்கிறதுக்கு மேலே எதனால் அதை பண்ணியிருக்காதுங்கிறத அவர் he has to give an explanation. அது கரெக்டான எக்ஸ்ப்ளனேஷன், எதுக்காக அந்த மாதிரி அங்கே வர சொல்லி பண்ணி பார்க்குறாரு.
பர்மிஷன்ஸ் கொடுக்கலன்ற மாதிரி சொல்றாங்க.
அல்ல, அது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அது கிளியராக இது வரைக்கும் எதுவுமே தெரியல. ஸோ கிளியராக தெரிஞ்சது இல்லை உண்மையாலுமே பெர்மிஷன் அங்கே போகிறதுக்கு இஷ்யூஸ் இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா இல்லையானா அவங்க they have to அவங்க கட்சியிலேருந்து அதை அவங்க டிக்ளேர் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி கமெண்ட் பண்ணால் பெட்டராக இருக்கும்.
ஆனா இது சரின்னு நினைக்கிறீங்க, தவறுன்னு நினைக்கிறேன், அதுதான் கேள்வி. ஏன்னா இப்போ வந்து மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் நம்ம நேரில் போய் பார்த்தா தான் அவங்களுக்கு
இல்லை, கரெக்ட். அது வந்து நீங்கள் சொல்கிறது ஒரு யூஸ்வலான சுச்சுவேஷன். ஒரு அன்யூஸ்வலான சுச்சுவேஷனில் எதனால் அப்படி பண்ணுறாங்கன்னு ஒரு ரீசன் நமக்கு தெரியணும்ல.
தெரிஞ்சதுன்னா
இல்லை, எதுவுமே இல்லை, அதில் எந்த ப்ராப்ளமே இல்லை, அவர் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் அங்கே வர சொல்லி பார்க்குறாங்கன்னா அது நம்ம குட் ஆர் பேட்னு கமெண்ட் பண்ணலாம். பட் ரொம்ப கிரே ஏரியாவாக இருக்கும் போது அதை பற்றி நம்ம கமெண்ட் பண்ணும்போது அது நமக்கு தெரியாத விஷயத்தை நம்ம கமெண்ட் பண்ணாத மாதிரி ஆகிடும்.
அந்த அந்த இன்சிடென்ட் யார மேல தவறுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. அங்கே வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. ஸோ அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அந்த சுச்சுவேஷன்லேயே இல்லாத ஆட்கள் அதை பற்றி கமெண்ட் பண்ணுறது may not be right. So அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுற ஆஃபீஸர் தான், இல்லை அங்கே இருக்கிற மக்கள், அந்த பார்ட்டிசிபேட் பண்ணவங்களுக்கு would be much better to explain it properly.
Thank you. அவங்க யார் வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்க ஐயா?
தற்போது நிலவே ஆளுங்கட்சி தான்.
ஆளுங்கட்சி.
இப்போ உள்ள சூழ்நிலைக்கு ஏன்னா கூட்டணி பலமாக இருக்காங்க.
ஆனா அந்த கரூர் விஷயத்துல பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், அந்த 40 பேர் 50 பேர் செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அது வந்து எனக்கு தெரிஞ்சு அவருடைய ஃபால்ட் எதுவுமே கிடையாது. அந்த கூட்ட நெரிசலில் வந்துட்டு ஆம்புலன்ஸ் வரவிடாதுன்னு சொல்லிட்டு அந்த திமுக பண்ண சூழ்ச்சி மாறுறது எங்களுக்கு தெரியுது. அது வந்துட்டு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல கரெக்டாக. ஆனால் அது வந்து விஜய் ஃபால்ட் எதுவுமே கிடையாது. அது வந்து ஆனால் விஜய் வருவார், நாங்கள் விஜய் பக்கம் சப்போர்ட் பண்ணுவோம்.
இப்போ அவ்வளோ பேர் இறந்துட்டாங்க. அவர் உடனடியாக கரூர்ல வந்து கிளம்புனா தான் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
ஆமாம்,
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அந்த இடத்துல வந்து கூட்ட நெரிசல் வந்து யாருக்குமே தெரியாதுல்ல. இந்த இடத்துல நம்ம இருந்தால் கூட அங்கே என்ன பண்ணணும் நம்மளுக்கு தெரியாது. ஆக்சுவலி சொல்ல போனால் அந்த இடத்துல ஃபஸ்ட்டு அந்த கிளம்பணும் அந்த இடத்துல இருந்து சொல்லிட்டு. ஆனால் மறுபடியும் விஜய் வந்து அங்கே போய் ஒவ்வொரு வீட்டில் பார்த்தாரு, பேசினாரு. இதுக்கப்புறம் குடும்பத்தை வந்து 40 குடும்பத்துமே நான் வந்து தத்தெடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டார் அவர். அந்த குடும்பத்துக்கு நல்லது, அவங்க வீட்டில் கூட அந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் எடுத்ததுனால அந்த குடும்பத்துக்கு நல்லா இருப்பாங்க, நல்லது நடக்கும். ஸோ வந்து அவங்களுக்கு பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் பார்த்துப்பாரு அந்த வீட்டை.
இப்போ வந்து இன்னொரு பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணியில இருக்காரு.
அவங்க எடுத்துக்கொண்டோன்னா உள்ளுக்குள்ளேயே தலைமை ஒரு கண்ட்ரோல் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதா நாங்கள் பார்க்குறோம் அதில்.
இப்போ விஜய் தான் திமுக எதிர்ப்பு அப்படின்னு ஒரு பேச்சு போயிட்டு இருக்குல்ல, அதை பார்க்கும்போது எப்படி இருக்குங்க?
இல்லை, அது சினிமாவுக்கு எப்படி மக்கள் கூடுவாங்களோ அந்த ஒரு கூட்டம் சேர்ற மாதிரி தான் எனக்கு இருக்குது. கூட்டம் சேர்றதுனாலையுமே அவங்க ஆட்சிக்கு வந்துடுவாங்கன்றது ஒரு சாத்தியக்கூறு இல்லை இருக்குது.
திமுக மேல ஏகப்பட்ட விமர்சனம் இருக்கு.
அதாவது அரசியல் நீங்கள் எடுத்து பார்க்கும்பொழுது எல்லார்டையும் எல்லா நெகட்டிவ்ஸ் இருக்க தான் செய்யும். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்கும். அது பெரும்பாலான பாசிட்டிவான வேலை யார் நோக்கி போகிறாங்களோ இப்போ இருக்கிற சூழ்நிலை நம்ம அதை தான் தேர்ந்தெடுக்க முடியும்.
இப்போ 21ல ஆட்சிக்கு வந்தாங்க. அதுல இருந்து அவங்க பண்ணதுல உங்களுக்கு என்ன விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கு?
அதான் இப்போ சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் உதாரணத்துக்கு மாணவ மாணவிகள் சில நாட்கள் முன்னாடி கூட ஒரு ப்ரோக்ராம் நடத்தியிருந்தாங்க. இந்த உதவித்தொகையெல்லாம் பயன்பெற்ற மாணவர்கள் அவங்களுடைய இதெல்லாம் நம்ம நிகழ்ச்சியில் பார்த்தோம். அதில் சில விஷயங்கள்லாம் ரொம்ப ஈர்ப்பாக இருந்தது. நம்ம சாதாரணமாக அது 1000 ரூபாவோ அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அது எந்த அளவுக்கு அது உதவி தருது, அதில் பயன்பெறாங்க அப்படின்ற ஒரு திட்டம் அதில் இருக்குன்றது நமக்கு புரிய வருது.
இப்போ சீமான்லாம் அதிகமாக விற்கிற விமர்சனம் என்னன்னா, இஸ்லாமியர்களை வந்து திமுக பெருசா கவனிக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. நீங்க ஒரு இஸ்லாமியர் தானே
ம்
வெறும் வாக்குக்காக வந்து இஸ்லாமியர்களை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க திமுக அரசு அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
உங்களுக்கு
ப்ளஸ் வந்து இப்போ இஸ்லாமியர்கள் விடுதலை கூட சாத்தியமாகலை. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்கும் போதும் ஏன் நம்பிக்கை?
ம் இல்லை, அது எப்படி சொல்கிறதுனா, திமுக இந்த இஸ்லாமிய விடுதலை விஷயம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இது not only ஸ்டேட்டில் இருந்து முடிவு பண்ணி பண்ணக்கூடிய விஷயம் இல்லை, சென்ட்ரலோட இன்வால்மெண்ட்டும் இருக்குது. ஸோ ஓப்பனாக அவங்களால பேச முடியாது அந்த அரசியலை
ஆனால் ஓட்டு கேட்க வரும்போது இது சாத்தியம்ன்ற மாதிரி
சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் பாஸ்ட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 3.5% ஒதுக்கீடு கலைஞர் தான் கொடுத்தாரு.
இஸ்லாமியர்கள்
இஸ்லாமியர்களுக்கு 3.5% கொடுத்தாரு. ஸோ மேபி அந்த ஹோப் இன்னும் இருக்குது. மேபி செய்வாங்கன்ற ஒரு ஹோப் இருக்குது.
அந்த அந்த திமுக திருப்பி செய்வாங்கன்றது.
எந்த பார்ஷியலும் இல்லாம திமுக இப்பயும் அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க நினைக்கிறேன்.
பண்ணிட்டுருக்காங்கன்னு ஒரு இது இருக்குது. மெஜாரிட்டியாக நம்ம சொல்கிறது பார்த்தோன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலை நாட்டில் இந்த ஏற்றத்தாழ்வு பிரிவு சூழ்ச்சி ஆட்சி தான் நடக்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. அது தமிழகத்தில் நுழையாமல் இருக்க காரணம் என்னென்னா, இவங்க பேசக்கூடிய இந்த திராவிட அரசியல் முக்கியமான ஒரு இதாக இருக்கும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை.
கூட்ட நெரிசல்ல யார் மேல தவறுன்னு நினைக்கிறீங்க ஐயா?
மக்களோட தவறு தான்.
மக்கள் தவறு தான்.
ஏன்னா இவ்வளோ கூட்டம் இருக்கும்போது ஏன் அவங்கவுங்க பாதுகாப்பு அவங்கவுங்க அந்த குழந்தைங்கள்லாம் தூக்கிட்டு போகணும்னு அவசியம் இல்லைல்ல.
ம் ம் நம்ம பாதுகாப்பு நம்ம தான் பார்த்துக்கணும்.
நம்ம தான் பார்த்துக்கணும்.
கூட்ட நெரிசலுக்கு அப்புறம் இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் விஜய்க்கான அரசியல் கூடும்னு நினைக்கிறீங்களா, இறங்கும்னு நினைக்கிறீங்க?
மேபி அது ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக இருந்தால் கூடும்.
ம்.
மக்களோட நெரிசல் முழுக்க முழுக்க இருந்துச்சுனாக்கா
ஆனா மக்கள் மத்தியில அது அரசியல் காழ்ப்புணர்ச்சியா தான் பார்க்கப்படுது. அப்படின்னும் போது விஜய்க்கு வாய்ப்பு அதிகம்.
அப்படின்னா அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு அதிகம்.
2026ல வெற்றி பெறுவார்னு நினைக்கிறீங்களா விஜய்?
அதை சொல்ல தெரியல.
ஆ
ஆனால் கண்டிப்பாக கஷ்டம்தான் அது. இந்த டைம் வந்து அவங்களுக்கு திமுக ஆளுங்கட்சியில் வந்து இருக்கிறதுல அவங்களுக்கு கூட்டணி பலமாக இருக்காங்க.
ஆ ம். ஸோ அதனால
அதனால் அவங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மேபி இவங்க மத்திய அரசோட அதிமுக கூட்டணி அமைச்சால் வாய்ப்புகள் இருக்குது.
வாழ்த்து.
ஆனா அதிமுக வந்து பிஜேபி கூட கூட்டணியில இருக்காங்கல்ல.
பிஜேபி அதான் அதிமுக பிஜேபி கூட்டணியும் ப்ளஸ் விஜய் 3 பேர் சேர்ந்தா வாய்ப்பு இருக்குது.
ம். பிஜேபி ஆனா தமிழ்நாடுக்குள்ள வரத மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.
பட் ஆனால் இருந்தாலும் சிஎம் வேட்பாளர் அவர் அறிவிக்க மாட்டாங்களே.
ம்.
ஆல்ரெடி அந்த கூட்டணியில சிஎம் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிருக்காங்க. அதனால் முதலமைச்சர் ஆக முடியாது. கூட்டணியில் இருந்தால் மேபி வாய்ப்புகள் இருக்குது.
ஆனா அவர் முதலமைச்சர், நாங்க முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிச்சிட்டாங்களே தவெக சைட்ல இருந்து. விஜய் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க இல்லையா?
அவங்க அறிவிச்சாங்கன்னா அந்த கூட்டணியில் அவங்க எப்படி ஏற்றுக்குவாங்க?
அது
ஒரு நாள் கழிச்சு மக்களை சந்திக்கிறாரு, இப்ப எது ஃபார்மாலிட்டி சந்திக்கணும் அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
ம். அது வந்து இப்போது அவர் வந்து பார்க்க ரெடியாக இருக்காரு. பட் அவங்களுக்கு வந்து வர விடாமல் தடுக்கிறாங்க சில, கொஞ்சம் அது சொல்ல முடியாதுல்ல பர்சனலாக. அந்த மாதிரி வந்து கட்சி நிர்வாகங்கள் அவர் வெளியே போகணும் தடுக்கிறாங்க அந்த இடத்துல. அவர் எப்பவுமே வர ரெடியாக இருக்காரு, நான் வரேன்னு தான் சொல்கிறாரு. ஆனால் வர வந்து மற்ற கட்சிக்காரங்க வர விட மாட்டேன்றாங்க. அதுதான் உண்மை.
இப்போ இந்த இறந்த 40 குடும்பங்களை வந்து அவரோட வீட்டுக்கே கூப்பிட்டு சந்திக்க போறாரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அதான் அவர் பார்த்துப்பாரு. அப்புறம் அது பிரச்சனை இல்லை. அப்புறம் அவங்க அந்த குடும்பத்தை வந்து அவர் பார்த்து, அதான் தன்னுடைய பிள்ளையா அந்த வீட்டில் வந்து ஒரு அண்ணனா மகனா ஒரு நண்பனா எப்படி இருந்தால் அவங்க பார்த்துப்பாங்களோ அந்த மாதிரி வந்து அண்ணன் பார்த்துப்பாரு, அண்ணன் கட்சி பார்த்துக்கும். ஸோ அந்த குடும்பத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
பொருளாதாரத்தை விட முதல்ல கல்வி தான் முக்கியம். அந்த கல்வியை நம்ம கொண்டு போய் சேர்த்துட்டோம்னு சொன்னால் அது நம்மளோட ஃபியூச்சரை அது டிசைட் பண்ணக்கூடியதாக இருக்குது. ஸோ அந்த கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு ஆட்சியாக நம்ம இதை பார்க்குறோம். அதுவும் இல்லாமல் இந்த மாணவர்கள் காலை உணவு திட்டம், ஆஸ் பர் சயின்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் இந்த பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறவங்களுக்கு தான் மென்டலியோ நல்லா ஒரு ஆக்டிவிட்டி இருக்கும்னு சொல்லி இது பண்ணுறாங்க.
ம். உண்மைதான்.
பெரும்பாலும் நம்ம ஈவன் நாங்கள் கூட சின்ன வயசில் சாப்பிடாம தான் போவோம். பட் ஆனால் சாப்பிட்டுட்டு தான் ஸ்கூலுக்கு வரணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வரும்பொழுது அது மக்கள் மத்தியிலையும் சரி மாணவர்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு திட்டமாக இருக்குது.
இப்போ தான் விஜய் அரசியலுக்கு வராரு, அதுக்குள்ள நிறைய விமர்சனம் எதிர்ப்புலாம் இருக்குல்ல, எதனால அவளை வருது?
அவர் வந்து ஜெயிச்சிருவாரோ, இப்போ தான் வராரு, வந்தோடனே ஜெயிச்சிட்டாருன்னா இத்தனை நாள் இருந்தவங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு இல்லை இருக்கிறதுனால அந்த பயத்தினால அவர் எதிர்க்காங்கன்னு சொல்லிட்டு அதனால தான் கண்டிப்பாக வருவார், கண்டிப்பாக ஜெயிப்பார்.
ஆட்சி பிடிக்க வாய்ப்பு இருக்கா அவரு? இந்த கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் விஜய்க்கு எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஃபுல்லாக இருக்கும், இன்னும் அதிகமாக தான் வரும். அவருக்கு 1% குறையாது, அதிகமாக தான் வரும் அவருக்கு.
எப்படி எப்படி சொல்றீங்க?
அது
ஏன்னா ஒரு பெரிய பின்னடைவு தான் சொல்றாங்க நிறைய பேர் இதை.
அது ஒருத்தருக்கு ஒரு இது ஒப்பீனியன் இருக்கும். ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவருக்கு ஆதரவு ஃபுல்லாக இதுக்கப்புறம் அதிகரிக்குமே தவிர வந்து கம்மியாகாது. ஸோ கண்டிப்பாக அதிகமாக தான் வரும். எங்கள் ஓட்டு கண்டிப்பாக விஜய்க்கு தான் போடுவோம்.
ஏன்னா அந்த மனுஷன் தப்பு பண்ணாக்கா போக மாட்டாப்புல. இப்போ அவருக்கு தப்பு பண்ணியிருந்தாருன்னா அந்த இது விஷயம் பண்ணால் போக மாட்டாப்புல. ஒரு மனுஷன் தப்பு பண்ணால் போவானா? போக மாட்டான். இவர் பண்ணாத தான் அதை போய் கரூரில் போய் சந்திச்சுக்கிறார் எல்லாரையுமே. அதனால் வந்து அவருக்கு எல்லா ஆதரவும் கிடைக்கும். இன்னும் இதோட நல்லா மக்களுக்கு நல்லா செய்வார். ஆமாம்.
இப்போ வந்து விஜய் கூட்ட நெரிசல் நடந்தது இல்லையா?
ஆமாம்.
அந்த கூட்ட நெரிசலுக்கு வந்து அங்க பாதிக்கப்பட்ட மக்களை அவர் பனையூருக்கு கூப்பிட்டு பேசுறாரு. இது சரி நினைக்கும் தவறு நினைக்கிறீங்க?
அது அது எனக்கு தவறாக தான் தெரியுது.
என்ன காரணம்?
அவங்க அவங்க பாதிக்கப்பட்ட இடத்துல ஒரு 41 பேர் உயிரிழந்ததுக்கு அவங்க சொந்த வீட்டில் போய் அவங்கள பார்த்துருக்கணும்.
ஆனா பர்மிஷன்ஸ் கொடுக்கலன்றாங்களே.
கொடுக்கல தான். ஆனால் இவங்க அதுக்கான முயற்சி எடுக்கணும்ல.
ஆ.
எடுக்க வேண்டியது தான். ஏன்னா அவங்க பாதிக்கப்பட்டவங்கள அவங்க வீட்டில் போய் சந்தித்தா தான் அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். அவங்கள போய் மறுபடியும் மேற்கொண்டு மேற்கொண்டு துன்புறுத்தக்கூடாதுல்ல.
ம்.
வாங்க இங்கே வாங்கன்னு சொல்லக்கூடாதுல்ல.
இப்போ விஜய்.